கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி பதினாறாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனமும் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? என் இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். கர்த்தர் எனக்கு எவ்வளோ ஒரு நன்மைகளை செய்திருக்கிறார், அவருக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அவர் செய்த நன்மைக்காக என்னை பாவ குழியிலிருந்து என்னை தூக்கி எடுத்த தேவாதி தேவனுக்கு, என்னை ரட்சித்தவருக்கு அவருடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும். அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தொழுது கொள்ள வேண்டும். சங்கீதம் நூற்றி மூணுல சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறான், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. உங்களுக்கு யாராவது நன்மைகள் செய்திருந்தாங்கன்னா அந்த நன்மையை ஒரு நாளும் மறக்காதீங்க. யோபு வந்து தேவன் செய்த நன்மைகளை மறக்கவே இல்லை. நன்மை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையும் பெற்றுக்கொண்டான். அப்படி ஒரு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு இடத்துல ஒரு ஒரு கடையில் முடித்திருத்து முடித்திருத்தம் செய்து கொண்டிருந்தார், முடி வெட்டி கொண்டிருந்தார் ஒருவர். அப்பொழுது அந்த கடைக்கு ஒரு ஏழ்மையான ஒரு மனிதன் வந்தார். தலைமுடியெல்லாம் விரித்து போட்டுக்கிட்டு வந்தார். வந்து என்கிட்ட இவ்வளவு தான் இருக்குது, கொஞ்சம் முடி வெட்டுறீங்களான்னு கேட்டார். சரி பரவாயில்ல, வெட்டி வெட்டின பிறகு முடி வெட்டின பிறகு அந்த காசை கொடுத்தாரு. அவர் வேண்டாம் நீ வச்சுக்கப்பா, நீ யாருக்காவது நன்மை செய்ய அப்படின்ட்டார். அந்த நேரத்தில் போலீஸ் வந்துருச்சு. போலீஸ் வந்தோடனே இந்த முடிதிருத்தம் கடைக்காரனை பார்த்து, என்னப்பா இந்த வீடு இந்த கடைக்கு நீ ரொம்ப நாளாக வாடகை கட்டலை, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் உன் கடையை ஜப்தி பண்ண வந்திருக்கோம், நீ வந்து அந்த அவங்களுக்கெல்லாம் இலவசமாக நீ முடி வெட்டி கொடுக்குறிய, அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சிருந்தா அந்நேரம் வாடகை கட்டியிருக்கலாமே அப்படின்னா. அதற்குள்ளாக அந்த கடையை வாங்கின ஓனர் வந்துட்டார். சரி சார் நீங்கள் போங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். போலீஸ் அனுப்பிச்சிட்டார். அப்போ அந்த ஓனர் வந்து தன்னுடைய கதையை சொல்லுகிறார், கடந்து வந்த பாதைகள்லாம் சொல்லுகிறார். தம்பி, நான் வந்து ஒரு நாள் ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தேன், காசு இல்லை, என் கை என் தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பரட்டத்தலை, என்ன எண்ணெய் தேய்க்கிறதுக்கு கூட காசு இல்லை, என் சட்டையெல்லாம் கிழிஞ்சு போய் ஒரு இன்டர்வியூக்கு போனேன். அந்த அந்த இன்டர்வியூவில் இன்டர்வியூ எடுத்தவர் என்ன சொன்னார்னா, என்னப்பா இப்படி வந்திருக்க, இந்தா இருபது டாலர் வச்சுட்டு போய் முதல்ல முடியை வெட்டிக்கிட்டு துணியெல்லாம் மாற்றிக்கிட்டு வா நாளைக்கு இன்டர்வியூக்கு அப்படின்னாரு. சார் இருபது டாலருக்கு இருபது டாலரில் துணி வாங்க முடியாது சார், முடி வெட்டுறதுக்கு தான் சரியாக இருக்குது, என்ன செய்ய தெரியாது, நீ போ போய் வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அப்போ நேராக உன் கடைக்கு தான் வந்தேன். வந்தோடனே எனக்கு முடியெல்லாம் வெட்டினேன், அந்த துணியெல்லாம் அழுக்காக இருந்தது, கிழிஞ்சு போயிருந்தது. நான் ஒரு இன்டர்வியூக்கு போகணுன்னு சொன்னேன். உடனே நீ, நான் கையில் இருந்த இருபது டாலர் கொடுத்தேன், நீ வேண்டான்னு சொல்லிட்டேன், யாருக்காவது நன்மை செய் அப்படின்னு சொல்லிட்டேன். என் நிலைமையை பார்த்து நீ அன்னைக்கு எனக்கு உதவி செஞ்ச. ஒரு கடையில் இருந்த கோட் சூட்டெல்லாம் எடுத்து எனக்கு கொடுத்து இன்டர்வியூக்கு அனுப்பினேன். நான் இன்டர்வியூவில் போய் பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ண உடனே ஒரு பெரிய கம்பெனிக்கு ஓனராக இருக்கேன் இப்போ. அதனால தான் நான் இந்த கடையை நான் வாங்கியிருக்கேன். நீ செய்த நன்மையை நான் ஒரு நாள் மறக்க மாட்டேன். அதனால் இந்த கடையை உன் பேர்லேயே எழுதி வச்சிடறேன் அப்படின்னாராம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், ஒரு சமயம் இயேசு கிறிஸ்து மார் அந்த யோசேப்பும் மரியாளும் அந்த இயேசுவை கூட்டிக் கொண்டு அந்த எகிப்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து ரெண்டு வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளெல்லாம் கொன்று போடணும்னு சொல்லி ஏரோது கட்டளையிட்டிருக்கான். அந்த நேரத்தில் ஆண்டவர் சொன்னார், பிதாவாகி தேவன் சொன்னார், நீ உன் பிள்ளையை அழைச்சிக்கிட்டு எகிப்துக்கு போ அப்படின்னு சொன்னார். அழைச்சிட்டு போயிட்டு இருக்க நேரத்தில் அங்கே ரெண்டு கள்ளர்கள் வழியில் மறிக்கிறாங்க. அதில் ஒருவன் பேர் டிஸ்மாஸ், இன்னொருத்தன் கெஸ்டாஸ். அந்த டிஸ்மாஸ் என்ன செஞ்சான், பார்த்தா அந்த குழந்தை தெய்வீக குழந்தையா இருக்குது, இதை விட்டுருவோம்ப்பா அப்படின்னா. சரி, விட்டுட்டாங்க, போயிட்டாங்க. போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து எல்லா இந்த கள்ளர்களும் பெரியவனாகிட்டாங்க, இயேசுவும் பெரியவர் ஆகிட்டார். பெரியவர் அந்த ரெண்டு பேரும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைப்பட்டிருக்கிற நேரத்தில் ரெண்டு கள்ளர்கள், அதே கள்ளர்கள், சிறு வயசில் சந்தித்த கள்ளர்கள், டிஸ்மாஸ் கெஸ்டாஸும், ஒருத்தன் இந்த பக்கம் ஒருத்தன் இடது பக்கம் வலது பக்கம் உட்காந்துருக்கு, இது தொங்குறான். அதில் அந்த டிஸ்மாஸ் தான் என்ன சொன்னான், ஆண்டவரே இன்றைக்கு என்னை உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்போது என்னை நினைத்தருளும் சுவாமி அப்படின்னு வேண்டிக் கொண்டான். அப்பொழுது கர்த்தர் பார்த்தார், பழங்காலத்து நினைவுகளை பார்த்து அவனை நினைச்சு நம்மளை வழியில் காப்பாற்றினானேன்னு சொல்லி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி அந்த கல்லனை காப்பாற்றி எவ்வளோ ஒரு உதவி செய்த அந்த கல்லனுக்கு பரதீசில் பெரிய ரட்சிப்பு, பெரிய அந்த சொர்க்கத்தையும் பாரடைஸையும் கொடுத்து அவனை ஹானர் பண்ணார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யாருக்கும் உதவி செய்தவங்களை ஒரு நாள் மறக்க வேண்டாம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க. இந்த கர்த்தர் உண்டு பண்ணின நாள் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் ஞாயிற்றுக்கிழமை போய் கர்த்தருடைய ஆலயத்தில் தொழுது கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொருவரும் வேலியடங்க, பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.